பொதுக்காலத்தினுடைய பதினோராவது வாரத்திலே திங்கட்கிழமை தரப்பட்டிருக்கின்ற பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது கடிதத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எவரும் குறைகுறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம். எனவே நாங்கள் எவருக்கும் இடையூறாக இருப்பதில்லை. மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம். நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களில் சிக்கினோம், பாடுபட்டு உழைத்தோம், கண் விழித்திருந்தோம், பட்டினி கிடந்தோம். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவிடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம். அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம். போற்றுவோர் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை. ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள். அறிமுகமுள்ளதோர் என தோன்றினாலும் எல்லாரும் எங்களை அறிவர். செத்து கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கொடுமையாக தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் கொல்லப்படவில்லை. துயருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம். எதுவும் இல்லாதவர் என தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கின்றோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஐந்து, வாக்குகள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கண்ணத்தில் அறைபவருக்கு மறு கண்ணத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்களது அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, பவுலடிகளாருடைய அற்புதமான கூற்று இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வாசகமாக அமைந்திருக்கிறது. அதிலே அவர் கூறுகின்ற ஒரு நல்ல அற்புதமான காரியம், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, புகழுவார் புகழும் இகழுவார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை என்று கூறுகின்றார். பொருட்டல்ல, பாதிப்பில்லை. யார் எவ்வாறு எதை குறித்து பேசினாலும் எங்களது வாழ்வினுடைய பயணத்தை, எங்களது வாழ்விலே நாங்கள் செய்கின்ற பணிகளை எதுவும் பாதிக்காது. எங்களுக்கு அது ஒரு பொருட்டே அல்ல. நாங்கள் எங்களது பணியினை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். எங்களது வாழ்வினுடைய பயணத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போய்க்கொண்டே இருப்போம் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்தை நாமும் நம்முடைய வாழ்விலே அறிந்து கொள்ளவே நமக்கு மிக அழகாக பாடமாக சொல்லித் தருகின்றார். இன்றைக்கு சில நேரங்களிலே சில மனிதர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். புகழுவாரினுடைய புகழை கேட்டு, போற்றுவாரினுடைய அந்த போற்றுதலை கேட்டு மயங்கி போய் நிற்கின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு அவர்கள் அதிலே மயங்கி போய் அவர்கள் வாழும்போது அவர்களுடைய பயணமும் பணியும் பாதிக்கப்படுகிறது என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை. ஏனென்றால் அதை குறித்தே அவர்கள் சிந்தித்து அதை விரும்பியே அவர்கள் செயலாற்ற முற்படுகின்ற பொழுது ஆண்டவருக்கு உகந்த ஒரு பணி வாழ்வை அவர்கள் முன்னெடுக்க ஒருபோதும் இயலாது. மனிதர்களுடைய போற்றுதலையும் புகழுதலையும் அவர்கள் எதிர்நோக்கி செயலாற்றும் போது ஆண்டவருக்கு உரித்தான பணிகளை ஒருபோதும் செய்திட முடியாது என்பதுதான் உண்மை. அதே வேளையிலே தூற்றுகின்ற அந்த தூற்றலையும் இகழுகின்ற இகழ்ச்சிகளையும் சில பேர், சில மனிதர்கள் சில நேரங்களிலே எண்ணி பார்த்து வாழ்வினுடைய பயணத்திற்கு தடையாக கருதுகின்ற ஒரு சூழலையும் நாம் வாழ்விலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். யார் எப்படி எதை குறித்து எதை வைத்து எதை பார்த்து அவர்கள் இகழுகிறார்கள் அல்லது தூற்றுகின்றார்கள் என்பது நாம் அறிய முடியுமா? ஒருபோதும் தெரிந்து கொள்ளவே முடியாது. அப்படி இருக்க அவர்களது இகழ்ச்சியும் தூற்றுதலும் நம்முடைய பணி வாழ்வை நாம் பாதிக்க விடுவோமேயானால் நாம் எப்படி முன்னேற முடியும், முன்னெடுத்து நம்முடைய பணிகளை செய்ய முடியும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒன்றுதான். எனவேதான் பவுலடிகளாருடைய இந்த நல்ல அற்புதமான ஒரு பாடம் நம் ஒவ்வொருவருக்குமே மிகச்சிறந்த பாடமாக அமைகிறது என்பதை நாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்வினுடைய ஓட்டத்திலும் இந்த பாடத்தை வாழ்வாக்கி செயலாற்ற முனைவோம். ஆண்டவருடைய அருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும். ஆமென்.